om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அற்புதமான இந்த ஆடி அமாவாசை நாளின் காலையிலேயே உன் அப்பன் murugan உன்னை ஆசீர்வதிப்பதற்காக ஓடி வந்திருக்கேன். உனக்காக நான் சொல்ல வந்த அவசர செய்தியை கேட்டுட்டீனா இது நிச்சயம் அதிர்ஷ்ட செய்தியாக மாறி உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து விடுவேன் செல்வமே. உன்னை எத்தனையோ பேரு மனசை காயப்படுத்தியிருந்தாலும் வருத்தத்தை கொடுக்கும்படி பேசியிருந்தாலும் உனக்கு எந்த வாய்ப்பு திரும்ப கிடைச்ச போதும் கூட நீ யாரையும் காயப்படுத்தாம அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்னு சிரிச்சிட்டு போற அளவுக்கு பக்குவப்பட்ட பிள்ளையாக இருந்த. அப்படி உன்னுடைய நல்ல குணத்தையும் உன்னுடைய நல்ல திறமையான செயல்களையும் உன்னுடைய எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு தான் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக நிற்கிறதுக்காக ஓடி வந்தேன். என் அன்பு பிள்ளையான உன்னை இன்று ஆசீர்வதிச்சு இந்த நல்ல நாள்லையே உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. இத்தனை நாளாக உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசை நாளிலேயே உன் வாழ்வில் இருக்கும் இருளை எல்லாம் போக்கி பிரகாசத்தை ஒளி வெளிச்சமாக உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ எங்க எதுக்காக பிறந்தன்றது முக்கியமல்ல, நீ என்ன சாதிக்க பிறந்தாய் என்பதுதான் முக்கியம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னால் முடிஞ்ச எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நீ சிறப்பாக சரியா செய்ய பழகு. நேத்து நடந்ததையும் இது நாள் வரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்ததையும் உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் நாளைக்கு நடக்க போறத இப்படிதான் நடக்கணும், இதுதான் நடக்கணும் நீ மனசு வச்சீனா அதே போல் நடக்கும்படி செய்ய முடியும். இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கையை முழுவதுமாய் சந்தோஷமாய் வாழ தயாராகு. உன் மனசுக்கு மன நிறைவு உண்டாகும்படியும் எல்லாமே நல்லபடியாய் சரியாய் சிறப்பாய் நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எல்லா பிரச்சனைகளையும் துன்பங்களையும் நினச்சி கவலைப்பட்டா எதுவும் தீர்வாக போறதில்ல. அதனால என்ன நடந்தாலும் கவலைப்படாம இந்த நாள் எனக்கான நாளா இருக்கும், இன்னைக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு. இது உனக்கான புது விடியலை தரக்கூடிய புத்தம் புதிதாக மலரும் மலரை போல உனக்கான நம்பிக்கையை தரக்கூடிய நல்ல விஷயமாக நல்ல நாளாக இருக்கும்படியும் இன்று நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உன் அப்பன் murugan செய்ய போறேன். நீ நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னா உன் வாழ்க்கையில நடக்கிறது நடக்கட்டும், இருக்கிறது இருக்கட்டும், வர்றது வரட்டும், போவது போகட்டும்னு உன் வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு எதிர்கொண்டு வாழ பழகு.
என்ன நடந்தாலும் உன் மனசை மிகவும் கஷ்டப்படுத்திக்காம இலகுவாக வச்சுக்கிட்டு நடப்பதை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு எதிர்கொள்ளும் பக்குவம் மட்டும் உனக்குள்ள இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையில பல விஷயங்கள் நீ எதிர்பார்க்கும் போது சரியா நடக்கல. ஆனா இப்போது அது நடக்கும்போது அது உனக்கு பிடிச்ச விதத்தில் இருக்கவில்லை. எது எப்படி இருந்தாலும் அனைத்தையும் உனக்காக உனக்கு பிடிச்ச விதத்துல உன் அப்பன் murugan நான் சரி செஞ்சு தரேன். வாழ்க்கையில உனக்காக யாரும் இல்லையேன்னு மட்டும் நினைக்காத. இவ்வளோ பெரிய வாழ்க்கையே உனக்காக தான் இருக்குன்னு நினைச்சினா எல்லாமே நிச்சயம் வெற்றிகரமானதாக அமையும். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது எதுவுமே உன் வாழ்க்கையில தப்பாகவோ தவறாகவோ நடக்காது. அதுவும் நீ எங்க இருந்தாலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கைய நீ என்கிட்ட ஒப்படைச்சிருக்க. கண்டிப்பா உன் எண்ணம் போல உனக்கு எல்லாமே சரியாக நடக்கும்படி செஞ்சு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக நான் மாத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. இப்பவே உன் வாழ்க்கையில எல்லா கஷ்டகாலமும் முடிஞ்சு உனக்கான புண்ணிய காலம் ஆரம்பிக்க போகுது. நீ செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப உன் வாழ்வில் நீ நற்பலன்களை பெறப்போகிறாய். உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் முதல்ல துரத்தி விட்டுட்டு நல்ல நேர்மறையான சிந்தனைகளோட உனக்கு என்ன வேணுங்கிறதுல தெளிவாரு. கண்டிப்பா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan அருள் செய்கிறேன். வாழ்க்கையில வண்டி ஓட்ட கத்துக்கும் போது முதல் முறை நீ கீழே விழுந்தவனே ஐயோ வேணான்னு பயந்துருந்தா கடைசி வரைக்கும் மிதி வண்டி ஓட்ட கத்திருக்கவே முடியாதல்லவா? அதே போலதான் வாழ்க்கை நீ வாழும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, நம்மளால் இனிமேல் மீண்டு வரவே முடியாது, இந்த பிரச்சனைகள் எதையுமே சரி செய்ய முடியாது, நாம் தோத்து போயிட்டோம்னு முடிவெடுத்தினா வாழ்க்கையை வாழவே முடியாது. அதுக்கு பதிலாக என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு வாழ்க்கையில எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலான்னு தைரியத்தோடு வாழ பழகு. கஷ்டங்களும் துன்பங்களும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கேன்னு நினச்சி வருத்தப்படாத. அப்படி எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் எல்லாமே உன் தீவினை பலனால தான் வருது. கூடிய சீக்கிரம் இந்த தீவினைகள் எல்லாம் முடிஞ்சு போய் உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நீ நம்பு. உன் மன உளைச்சலை போக்கும் அருமருந்தாக இந்த முருகான்ற என்னுடைய நாமம் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு தினமும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி உச்சரிச்சுக்கிட்டே இரு. கண்டிப்பா உனக்கு துணையாக நான் இருந்து உதவி செய்வேன். உன்னை பெத்தவங்க கிட்ட நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படிதான் உன் பிள்ளைங்க உன்கிட்ட நடந்துக்குவாங்கன்றதை மட்டும் ஒருபோதும் மறந்துடாம எப்பவுமே உன்னை பெத்தவங்களுக்கு உரிய மரியாதையை கொடு.
நீ எந்த முடிவை எடுத்தாலும் இது சரியாக வரும்னு முதல்ல நீ உறுதியாக நம்பணும். ஏன்னா எந்த விஷயத்தை நீ எப்படி நம்புறியோ அந்த நம்பிக்கைக்கு ஏற்றாற் போலதான் உன் வாழ்வில் நல்லது நடக்கும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ ஒருபோதும் குழம்ப வேண்டாம். நீ எடுத்த முடிவை உனக்கு வெற்றிகரமாக ஆக்கி கொடுக்கறதுக்காகவே உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இனி வரப்போகும் காலகட்டத்தை நினைச்சு வருத்தப்படாதே. உன்னுடைய பக்தியும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் ஒருபோதும் உன்னை கைவிடாது. எல்லா கட்டத்திலும் நான் உன் கூட இருக்கும்போது நிச்சயம் எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன் முடிவை மட்டும் நீ சரியா செயல்படுத்தி உன் வாழ்க்கைய மகிழ்ச்சியான வழியில கொண்டுட்டு போ என் செல்வமே. எப்பவுமே பொய் பேசுறவங்க பக்கம் பக்கமா அழகழகா வர்ண ஜாலத்தோட பேசுவாங்க. ஆனா உண்மை பேசுறவங்க உண்மையை மட்டும் சொல்றனால அது ஒரு வரியில தான் இருக்கும். ஆனா உண்மை நிலைச்சு நிற்கும். பொய் எவ்வளவுதான் அலங்காரமாக சொல்லப்பட்டாலும் ஒரு நாள் அதன் அலங்காரமெல்லாம் கலைந்து போய் உண்மை என்னங்கிறது வெளியே வந்து தான் தேரும். பொய் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக போராடணும். ஆனா உண்மை எங்கு ஓரமா இருந்தாலும் கண்டிப்பா ஒரு நாள் எல்லாருக்கும் மத்தியில வந்து நின்னே தீரும். ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் எல்லாரும் உண்மையை புரிஞ்சுக்குவாங்க. உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தும் நீ எதிர்பார்த்தது போல் நடக்காம கஷ்டத்தையும் கவலைகளையும் கொடுப்பதாக இருக்கே நினைச்சு வருத்தப்படாத. உன் வாழ்க்கையையும் நீ படும் வேதனைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்க நானு கூடிய சீக்கிரம் எல்லா விஷயங்களையும் சரி செய்கிறேன். உன்னை புரிஞ்சுக்காம உன் வாழ்க்கையில பிரச்சனை பண்றவங்களையும் நீ கஷ்டப்படும்படி பேசுறவங்களையும் உன் மனசை காயப்படுத்துறவங்களையும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில இனி நடக்க போற விஷயங்களை நினைச்சு நீ வருத்தப்படவே வேணாம். ஏன்னா இனி நடக்க போகும் எல்லாத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன். உன் வாழ்க்கையில நான் போட்ட திட்டப்படியே இனி எல்லாம் சரியாக நடக்கும். உன் வேதனைகளையும் உன் சோதனைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சாதனை செய்ய வைப்பேன். முயற்சி செஞ்சு தோத்தவங்க இருக்கலாமே தவிர murugan ஐ வணங்கி தோற்றவர்கள் இந்த உலக அகராதியிலேயே கிடையாது. சத்தியமாக இந்த சரவணன் சொல்வதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கவே போகிறது. நீ கலங்கி போன கண்களோட மனசுல வலியோடும் வேதனையோடும் இருள் சூழ்ந்த உன் முகத்தோடு என்னை நோக்கி வந்து நின்றதால தான் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை தர வந்தேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில இருக்கும் தடைகளை எல்லாம் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தரேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் எதை நினைச்சும் சோர்ந்து போகாதே. எல்லாமே கற்று வல்லவனாக வலிமை உள்ளவனாக உன்னை மாற்றுவதற்காகவே உன் அப்பன் murugan நான் தயாரா இருக்கேன். நல்லவங்க போல நடிச்சு உன்னை ஏமாற்றிய எல்லாருக்குமே நான் நிச்சயமாக பாடம் புகட்டுவேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படாம உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு.
நான் உனக்கு உன் வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கறது எதுவுமே உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினச்சி செய்கிறது கிடையாது. உன் வாழ்க்கையில உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களை புரிந்து கொண்டு நீ சுயமாக கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோடு இருந்துக்கோன்றதுக்காக தான் இது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ படும் வேதனைகளை பொருட்படுத்தாம ஒரு சில உறவுகள் இன்னுமே கூட உன் மனசை கஷ்டப்படுத்தி உன்னை அலட்சியமாக நினைப்பதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். யார் எப்படி நடந்துக்கிட்டாலும் அதுக்குரிய தண்டனை அவர்களுக்கு கிடைச்சே தீரும். உன் வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கு, உன்னை சுற்றி இருக்கவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்றத உனக்கு புரிய வைக்கிறதுக்காக நானும் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில நீ செஞ்ச பேச்சுவார்த்தைகள் எதுவுமே சுமூகமாக அமையலை. எல்லாருமே உன்னை பற்றி தப்பாக நினைக்கிறவங்களாவும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்களாவும் இருந்துக்கிட்டு உன்னை கஷ்டப்படுத்துறதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அதனால தான் அனைத்தையும் சரி செய்வதற்காக நான் ஓடி வந்தேன். இனிமே உன் வாழ்க்கையில் அழகான நல்ல தருணங்கள் அடுத்தடுத்து வரப்போகுது. நடக்க போகிற எல்லா விஷயங்களும் உனக்கு மகிழ்ச்சியை தரும்படியும் நான் செய்ய போகிறேன் என் செல்வமே. சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நினச்சி நினச்சி நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காத. நிஜமான நல்ல காலம் இனிமேதான் உன் வாழ்க்கையில் வரப்போகுது. நீ எதிர்பார்த்தது போல எல்லாவற்றையும் உனக்கு மகிழ்ச்சியான தருணங்களாக நான் மாற்றி கொடுக்குறேன். சிக்கல்ல இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையை சரி செஞ்சு சந்தோஷங்களை கொடுக்க தயாராயிட்டேன். அது வரைக்கும் எதை நினச்சும் நீ கவலைப்பட வேணாம். எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாய் நடக்கும்படியும் நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையை அழகானதாக நான் ஆக்கி கொடுத்துட்றேன் என் செல்வமே. புழுவாய் இருக்கும்போது அல்பமாய் நினைக்கிற இந்த மனிதர்கள் அதை அழகா வண்ணத்து பூச்சியா மாறினவுடனே அற்புதமா நினைச்சு அதன் அழகில் மதிமயங்கி அதை துரத்துபவர்களாக அதை பிடிக்க ஏங்குபவர்களாக இருக்காங்க. அதே போலதான் இன்னைக்கு உன்னை சாதாரணமா அற்பமா நினைச்சு ஏளனமா பேசுறவங்கெல்லாம் நாளைக்கு உன் வாழ்க்கையை அற்புதமாய் மாறுவதையும் அதை பார்த்து அவங்களுக்கு உதவி கிடைக்குமான்னு உன்கிட்ட வந்து கையேந்தி நிற்கிறதையும் நான் பார்க்க தான் போறேன். உன் வாழ்க்கைய நீ விட்டுறக்கூடாது. அதை உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷமானதாக, ஒழுக்கமானதாக, சரியானதாக, மன நிம்மதி தரும் விதத்தில் இருக்கும்படி பார்த்துக்கணும் என் செல்வமே. ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான வாய்ப்புகளை நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். எந்த நிமிஷம் வேணாலும் நான் நினச்சேனா உன் வாழ்க்கையவே தலைகீழாக மாற்ற முடியும். நீயும் உன் எண்ணங்களை சரியானதாக வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. யாராவது வந்து உன்னை தேவையில்லைன்னு நினைக்கிறதுக்கு முன்பாகவே நீ விலகி நிற்க கற்றுக்கொள் என் செல்வமே.
ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும் நீ மனசுல நினச்சதுமே அந்த விஷயத்தை உடனே செஞ்சிரு. அப்புறம் பார்த்துக்கலாம் நாளைக்கு செய்யலாம்னு நினச்சினா மறுபடியும் அதை செய்வதற்கான வாய்ப்பு உனக்கு கிடைக்காம கூட போயிடலாம். எப்போதும் உன் அப்பன் murugan உனக்கான வாய்ப்புகளை உன் கண்களில் காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நீ தான் ஏதாவது ஒரு காரணத்தினால அதை தவற விட்டுக்கிட்டும் தவிச்சுக்கிட்டும் இருக்க. இனிமேலும் எந்த வகையிலும் எந்த நல்ல விஷயமும் உன்னை விட்டு விலகி போயிடாம, உன்னை விட்டு கை நழுவி போயிடாம எப்பொழுதும் உன்னை சூழ்ந்திருந்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். நீ எப்போ எங்கேருந்து என்ன நினைச்சாலும் நான் உடனே உனக்கு நிழலாக உன் கூட வந்து நிற்பேன். உன்னை தவிர வேறு யாரை நோக்கியும் நான் போக மாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை புத்தகத்துல இனிமேதான் ஒரு புது அத்தியாயம் தொடங்க போகுது. இத்தனை நாளா கவலை, கஷ்டம், பிரச்சனை, துக்கம், துயரம்னு இருந்த உன் வாழ்க்கைய இனிமே மகிழ்ச்சி, சந்தோஷம்னு மாற்ற வந்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் உன் வாழ்க்கையில இதுவரை நடந்த கடந்த கால விஷயத்தை பத்தி நினைக்காம இனி நடக்க போற நல்ல விஷயங்கள்ல கவனம் செலுத்து. நான் உனக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்தது போல இந்த நாள் முதல் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளையும் உனக்கான அதிர்ஷ்ட நாளாக, நீ எதிர்பார்த்ததையெல்லாம் அடையக்கூடிய நாளாக உருவாக்கி கொடுத்துட்றேன் என் செல்வமே. இளமையும் காலமும் ஒரு மனிதனுக்கு இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை புரிய மாட்டேங்குது. ஆனால் வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு புரியும் போது அவனுக்கு உதவி செய்யறதுக்கு இளமையும் காலமும் இருக்க மாட்டேங்குது. நீ இப்போது இந்த வயசுலயே வாழ்க்கைனா என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு எல்லா வேலைகளையும் சிறப்பாக செஞ்சிடு. ஏமாந்துட்டோமே நினச்சி தலை குனியாம யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் எண்ணம் எனக்கில்லைன்னு கர்வம் கொண்டு தலை நிமிர்ந்து வாழ பழகு. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறாங்களோ அதே தூரத்தில் நீயும் இருந்துக்கோ. யாராவது உன்னை விட்டு விலகி போனாங்கன்னா அதுக்காக நீ கஷ்டப்படவோ நஷ்டப்படவோ மாட்டாய். நீ தைரியமா இன்னும் உன் வாழ்க்கையை சிறப்பாக அழகா வாழ்ந்து காட்டணுன்ற வைராகியத்தோடு இருந்துவிடு என் செல்வமே. எப்போவுமே நீ மகிழ்ச்சியா மன நிம்மதியோடு இருக்கணுங்கிறதுக்காக தான் உன் வீட்டில் உனக்கு சந்தோஷமான இனிப்பான பல நல்ல நிகழ்வுகளை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். கண்டிப்பா உன் மன வலியை போக்கி உன் முகத்துல புன்னகை மலரும்படி நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பேன். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை நீ என்கிட்ட ஒப்படைச்சிரு. என்னெல்லாம் நடக்கணும்னு நீ ஆசைப்பட்டு கேட்டியோ அது அத்தனையையும் உனக்காக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். பல சமயங்களில் மனிதர்கள் ஒரு விஷயத்துக்கு ரொம்ப விடா பிடிவாதமா அது வேணும்னு அடம் பிடிச்சு கேட்பாங்க. ஆனால் வாழ்க்கை அப்போது அவர்களுக்கு கொடுக்காது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே அதை வெறுத்து போன பிறகு, மறந்து போன பிறகு அவங்க கேட்டதை அவர்கள் கையில் கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையே அவர்களுக்கு இருக்காது. அப்படிதானே உன் வாழ்க்கையிலையும் இப்போது நீ கேட்டது கிடைக்கலன்னு கவலையோடு இருக்க.
நிச்சயமா நீ கேட்டது உன் கைகளில் வந்து சேர்ந்தாலும் நீயே அதை வேண்டாம்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எப்போதும் எல்லா விஷயங்களையும் காரணத்தோடு செய்கிற உன் அப்பன் murugan இதையும் ஒரு காரணத்தோடு தான் சொல்கிறேன். உனக்கு கிடைச்சத சந்தோஷமா ஏற்றுக்கோ, கிடைக்காததை உனக்கு சரி வராததுன்னு நினச்சி அதை ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் தயாராகு.